சென்னை எழும்பூரில் உள்ள அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் போக்குவரத்து காவல்துறை சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின் பேசிய போக்குவரத்து கூடுதல் ஆணையர் சுதாகர், சிக்னல் வேலை செய்யாத இடமே இல்லை என்றும் சிறிய சிறிய பிரச்சினைகள் ஒன்றோ இரண்டோ இருக்கலாம் என்றும் கூறியுள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லதா. லதா, வணக்கம். போக்குவரத்து கூடுதல் ஆணையர் சுதாகர் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததென்ன விவரங்கள்?
வணக்கம். விபத்தில்லா சென்னை என்ற இலக்கை வைத்து சென்னை போக்குவரத்து காவல்துறை சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய நிலையில ஆகஸ்ட் 26ஆம் தேதி ஜீரோ ஆக்சிடென்ட் டே என்ற அடிப்படையில் அவர்கள் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக பார்த்தோம்னா சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் சென்னை போக்குவரத்து காவல்துறை சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற சென்னை மாநகர போக்குவரத்து காவல் கூடுதல் ஆணையர் சுதாகர் பெற்றோரோடு இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணியாமல் வரும் மாணவிகளுக்கு இலவசமாக அந்த தலைக்கவசங்களை வழங்கி மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தலைக்கவசம் அணிவதன் அவசியத்தை எடுத்து கூறி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் சென்னை கிழக்கு மாவட்ட போக்குவரத்து துணை ஆணையர் பாஸ்கரன் உள்ளிட்ட பலரும் கூட இருந்த நிலையில தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கூடுதல் ஆணையர் சுதாகர் பேசுகையில் ஆகஸ்ட் 26ஆம் தேதி சென்னையில் எந்த விபத்தும் நடக்காமல் இருக்க அனைவரும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து ஜீரோ is good என்ற பதாதைகள் மூலம் அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி வரக்கூடிய நிலையில தற்பொழுது I am responsible for zero accident என்ற பதாதைகளையும் கூட வைத்து அங்கங்கே அந்த விழிப்புணர்வை தீவிரமாக ஏற்படுத்தி வருகிறோம் என்று குறிப்பிட்ட அவர், சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிகளில் இன்றைய தினம் பார்த்தோம்னா 1000 ஹெல்மெட் ஆனது வழங்கப்பட இருப்பதாகவும் கூட குறிப்பிட்டார். மேலும் சென்னையில் சிக்னல்கள் ஒர்க்காகாத இடமே இல்லை என்று குறிப்பிட்ட அவர், ஒரு சில இடங்களில் மைனர் பிரச்சனைகள் இருக்கலாம், அந்த மாதிரியான பிரச்சனைகளை தங்களிடம் தெரியப்படுத்தக்கூடிய பட்சத்தில் அதன் மீதும் நடவடிக்கை எடுத்து தீர்வு காண்போம் என்றும் கூட அவர் அந்த செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார்.
விவரங்களுக்கு நன்றி லதா.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.